மக்களே, காட்டுக்கு வந்து ராஜாவா சிங்கம் புலியெல்லாம் இருக்கலாம். ஆனா காட்டை வந்து உண்மையிலேயே ஆட்சி புரியுறதுங்கிறது நரிகள் தான். இப்படிப்பட்ட ஒருத்தர் இவரு.
டெல்லியுடைய ராஜா அஷுனா மந்திரி இவர் தாங்கிறீங்க.
ஆஹா, ராஜ தந்திரிங்கிறேன்.
ஆகா,
அதெல்லாம் மாத்தணும் அப்படின்னு நினைச்சுதான் இங்க இறங்கி இருக்கிறாங்க. வாடே, டே, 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 டே. நாலு பேர் இருக்கும்போது யாரா இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம் தாங்க.
அசுவை பிடித்திருக்கிறார் அசு. இதுதானே வேணும். டிசைட் பண்றேங்கிற பேர்ல உள்ள போய் அவுட்டான அசிங்கப்படுறாங்க. ஆகா ஆகா ஆகா, என்ன ககனை பார்த்து டெல்லி பயப்படுறாங்களா?
ககனை நிக்க வச்சுட்டு பவானி போயிருக்காப்ல. அவரோட அனுபவம் அவருக்கு கை இங்க கொடுக்குமா?
எனக்கு வீச்சு பரோட்டா போட்டவங்களுக்கு மறுபடியும் ஒரு சாதா பரோட்டா போட்டு கொடுத்துருக்காருங்க. ரெண்டு பேரும் ஒரு போனது அந்த மாதிரி அவர் புள்ளி. என்ன மனுஷையா, சூப்பர் ரைடுங்க, சூப்பர் ரைடுனா இதாங்க சூப்பர் ரைடு.
ஒரே ஒரு செகண்ட் இப்படி தாமதிச்சாருங்க, வர்றாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு செகண்ட் தாமதிச்சு இந்த லாபியை பயன்படுத்தி லாவகமா வந்தா மனுஷன். அதான் வெயிட். உள்ள இருக்கிறது ஏஜென்ட் அஷு மாலிக். சுமிதா திருப்பி திருப்பியும் ஓஹோ மாற்றாப்லையா இல்லைங்க, ஆல் அவுட் செய்யறன்றார் அஷு மாலிக். ரெண்டு பேர்த்தையும் தொட்டுட்டு ககனகவுடா நினைச்சது என்னன்னா டேஷ் பண்ணிடலாம் எப்படியாச்சும். ஒர்க் அவுட் ஆகல. நான்கு புள்ளிகள்.
வெல்செட் டீம். அஜிங்கிய பவாருக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க தமிழ்நாட்டில். ஏன்னா தமிழ் தலைவாஸ்க்கு விளையாண்டவரே ரொம்ப ரொம்ப பாப்புலர் பிளேயர், எல்லாருக்குமே பிடிக்கும் அஜிங்கிய பவாரை.
ஏய், ஏன் பிடிக்காது? இந்த மாதிரி ஜம்ப போட்டா ஏன் பிடிக்காது? ஏபி வந்தா எதிர் டீமுக்கு எகிரும் பிபின்னு சும்மாவா சொல்றாங்க.
அஜிங்கிய பவார், பாப்புலர் அஜிங்கிய பவார், ஆறுசாமி அஜிங்கியா
போனஸ் எல்லாம் இவர் போக போறது கிடையாது, ஏன்னா அந்த உயரம் அங்க கிடையாது அவருக்கு. ஆனா இந்த மாதிரி ஜம்ப் பண்ண முடியும் எங்களால. நாங்க ஏன் போனஸ் போனோம்? பாஞ்சு பாஞ்சு வராருங்க மிட் லைனுக்கு. இந்த முறை மாட்டுது சுமித்.
பார்த்தாலே பத்திக்கும்.
எங்க அதாவது குதிப்பா இருப்பாருங்க, ரெண்டு காலையும் அந்த இடத்துல வச்சு வாய்ப்பு இல்லாம மறுபடியும் ககனை எப்படி புடிச்சமோ அதே மாதிரி பவானியை புடிக்கிறோம். அல்ட்ரா டெக் டூ ஆர் die. மக்களே, நீங்க மத யானை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு சரியான ஒரு நேரம் அப்படின்னு குத்துக்கிட்டு பாருங்க. அப்படியே மகேந்திரியே இழுத்துட்டு வந்துட்டார். என்ன இருந்தாலும் நம்ம பையங்க, நமக்காக ஆடின பையங்க.
அப்ப இந்த அளவுக்கு நல்லா இல்லைங்க, அதையும் சேர்த்து அது சொல்லவே வேண்டியதில்லை.
அது உண்மை. அது அது எல்லாத்தையுமே சொல்லாம அஜிக்காவே அப்படித்தான். அவ்வளவுதான் முடிச்சோம். இல்லைங்க, மிட் லைனை நோக்கி கைகள் அவ்வளவு தூரம் போனாலும் பசல் போட்ட அந்த ஒரு டாக்கிளுக்கு சப்போர்ட் அற்புதமா இருந்துச்சு.
அது மட்டும் இல்ல கௌதம், தன்னுடைய வேலையை குவைட்டா செய்யறாரு. இப்ப சூப்பர் டாக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி பிடிச்சாங்க நீரஜ் நார்வேல. இப்படி பிடிக்க கூடாதுங்க கேசவ், அப்படி பிடிக்க கூடாதுப்பா.
அண்ட் இப்போதைக்கு இந்த மேட்சை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி சந்தோஷமா எந்திரிக்க போறாங்க.